அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டணும்னா நிப்பாட்டிக்கலாம். வீடு பெரிய வீடு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீழ் வீடு. லொக்கேஷன் வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். ஒத்தி அமௌண்ட் வந்து 10 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு, வீடு வந்து கீழ் வீடு. 2 பெட்ரூமோடு இருக்குது வீடு. பைக் பார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீட்டோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் உடனே தரப்படும். தண்ணி வசதியெல்லாம் இருக்குது.